மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள். சில இடங்கள்ல சண்டை போட்டு ஒரு காரியம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு லைட்டாக ஹெல்த் பிரச்சனை வரும். உங்களுக்காக இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் மனைவிக்காக இருக்கலாம். உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள். யாரோ சொன்னாங்க, யாரோ அவங்கள பற்றி இப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சம்மந்தம் இல்லாமல் சொல்லுவாங்க. ப்ரூஃபே இல்லாமல் பேசுனீங்கன்னா அப்படி நான் சொல்லலைன்னு சொல்லிடுவாங்க. யாருக்கு மானம் போகும்? உங்களுக்கு தான் போகும். அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவது. நரசிம்மரை தான் பிடிச்சுக்கணும். நரசிம்மர் காயத்ரி சொல்ல சொல்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் பக்கத்தில் கூட அண்டாது. அதோட வீரியம் குறைஞ்சிரும். எப்படி சொல்லலாம், H two S O four அப்படின்னா என்ன அர்த்தம்? சல்ஃபியூரிக் ஆசிடோட வேல்யூ எவ்வளோ, எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கும். ஊற்றினா ரெண்டு செகண்டில் ஸ்கின்னு பிச்சுட்டு வந்துடும். அதில் தண்ணி ஊற்ற ஊற்ற அதோட வலிமை குறைஞ்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி நரசிம்மரை ஆவாகனம் பண்ண பண்ண ஜபம் செய்ய செய்ய அந்த சல்ஃபியூரிக் ஆசிட்ல தண்ணி ஊற்றுற அளவுக்கு அந்த வீரியம் குறைஞ்சிரும். இப்படி தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதனால் நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க. நரசிம்மரை கெட்டியாக பிடிச்சிக்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ராசியா நிறம் கீழ்ப்பச்சை.